முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர்கள் 7 பேர். 7மே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நாளாக வருத்தம். அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதை விட பேர் அழகி ஒருத்தி வரப்போறா. அவளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவளோட அழகுல நீங்களாம் தொபுக்கட்டின்னு விழுந்துருவீங்க. அவ்வளோ ஒரு பேரழகு. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகி. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தம் கிட்டலாம் என் மனசுல என்ன இருக்குன்னு சொன்னால யாரை நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, உகனை, ஆறு முகனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். இந்த முருகப்பெருமானுக்கு எத்தனை நாமங்கள் இருந்தால், எத்தனை பெயர் இருந்தாலும் ஞான பண்டாரம்னு சொல்லி ஒரு பேர். எங்க ஞான பண்டாரம்னு முருகருக்கு பேரு? எங்கன்னா என்ன, அந்த மாதிரி போஸ்டர் அடிச்சிருக்கேன். பழனியில முருகருக்கு ஞான பண்டாரம்னு சொல்லி ஒரு பேர். நம்ம மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, பழனிக்கு மாலை போட்டு பிறந்தா தைப்பூசம் எல்லாம் நிறைய பேர் நடந்து போவாங்க மாலை போட்டு. மாலை போட்டுட்டு போனால் சாமியை பார்த்துட்டு கீழே வரவங்க கேட்பாங்க. அங்கேருந்து கீழே வருவாங்க, இவங்க மேலே ஏறி போயிட்டு இருப்பாங்க. அவர் எப்படி இருக்காரு, யார் என்னமோ பக்கத்து வீட்டுக்காரர் மாதிரி சாமியை விசாரிக்கிறாங்க. நீ ஏன் உன் பாவத்தை தொலைக்க போகிற? இதில் அவரை கேட்குறது, அவர் எப்படி இருக்காரு? அவர் வந்து இப்போ சரியில்லாத நிலைமையில தான் இருக்காரு, இப்போ போய் பார்க்காதீங்க, அதுக்கப்புறமா சாயந்தரமா போய் பாருங்கன்னு சொன்னேன். அப்போனா என்ன அர்த்தம்? இப்போ பார்க்காதீங்கன்னா ஆண்டி கோலத்தில் இருக்காருன்னு அர்த்தம். ஆண்டி கோலத்தில் பார்க்கக்கூடாதான், நம்மளே ஆண்டி ஆக்கி உட்கார வச்சுருவாராம். யார் சொன்னது? ஆறு படை வீட்டிலையுமே சிறப்பான ஒரு உருவத்தோடு எங்கே இருப்பார் அப்படின்னா பழனியில் மட்டும்தான். அங்கே தான் ஆண்டியா உட்காந்துருப்பாரு. பொதுவாகவே பண்டாரன்னா என்ன நினைப்போம் நம்ம மக்கள்லாம்? பரதேசி பைய, ஒன்றும் இல்லாதவன், அவனை இப்போ தானே பண்டாரம் பரதேசி பையன்னு திட்டுவேன். ஆனால் தமிழோட அர்த்தம் என்ன? பண்டாரம் அப்படின்னா தமிழில் என்ன அர்த்தம்? தன் முன் செல்வத்தை குவித்து வைத்திருப்பவன் என்று பொருள். அப்போ எல்லா செல்வமும் இருக்கிறவர் ஏன் ஆண்டியா போய் பழனியில் உட்காந்துருக்காரு? என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே தனக்கு செல்வமே உதவாது, ஞானம் தான் உதவுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஞான பண்டாரமாக போய் பழனியில் அமர்ந்துட்டார். இப்போ மகாலட்சுமியோட ஆலயத்துக்கு போனோம் அப்படின்னா செல்வத்தை கொடுப்பார். இல்லை வந்து சரஸ்வதியோட ஆலயத்துக்கு போனோம் அப்படின்னா ஞானத்தை கொடுப்பா. ஆனால் செல்வத்தையும் ஞானத்தையும் தரக்கூடிய ஒரே கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான் மட்டும்தான். அப்பேற்பட்டவரை தான் நான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். இதை தான் சொல்ல வந்தேன். என்னத்தை பேச.